Welcome to Viji's Madurai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சோயா பீன்ஸ் கிரேவி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டிருக்கேன். அதோட ஒரு கால் ஸ்பூன் வந்து சோம்பு போட்டிருக்கேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. கண்ணாடி பதம் வந்தோடனேவே நம்ம ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருந்ததையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. இதோட ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம வதக்கிடலாம். கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த மசாலாவையும் நம்ம சேர்த்து கிளறிக்கிறலாம். இப்போ நான் ரொம்ப அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து இந்த மசாலாவுக்கு ஊற்றுறேன். நல்லா எல்லாம் வந்து சேர்ந்து கலந்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஊற்றின அந்த அரை டம்ளர் தண்ணியுமே வந்து ஓரளவுக்கு எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து தேவையான அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். தேங்காய் அரைச்சி வச்சது ஒன்று ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். தேங்காய் நல்லா அரைச்சிட்டேன். அதையும் சேர்த்து நம்ம வந்து கிளறிக்கிறலாம். அரை கிலோ வந்து சோயா பீன்ஸ் வந்து உரித்து அதை வந்து வேக வச்சுருக்கேன். ஒரு விசில் மட்டும் குக்கரில் வச்சேன். அது லேசாக தண்ணியோடு இருக்குது, அதையும் சேர்த்து சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிளறிக்கிறலாம். இதோட ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். மசாலா வந்து ஏற்கனவே ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம எண்ணெயிலே நம்ம வதக்கிட்டோம். அதே போல் வந்து பயரையும் நம்ம வேக வச்சுக்கிட்டோம். அதனால் வந்து எப்போ கிரேவி வந்து கொஞ்சம் வேகமாகவே ரெடி ஆயிரும் நமக்கு. உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அது ஊற்றிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். அந்த பயர்லேயுமே வந்து ஒரு அரை டம்ளருக்கு மேலே தண்ணி இருந்துச்சு, அதையும் சேர்த்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா வத்திருச்சு, நல்லா சேர்ந்து வந்துருச்சு எல்லாமே. கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. நம்ம இறக்கி வச்சோம்னா இன்னுமே கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் மல்லி இலையும் நான் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து போட்டுக்கிட்டேன். அதை ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நமக்கு வந்து சோயாபீன்ஸ் கிரே கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரியே வந்து டேஸ்ட்டில் இருக்கும் இந்த குழம்பு. நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.